மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செங்கல்பட்டு தொகுதியில் உள்ள மறைமலை நகர் நகராட்சியானது ஐம்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதுர கிலோமீட்டரில் உள்ளது.
இங்கு இருபத்தி ஒரு வார்டுகள் உள்ளடக்கிய பகுதியாகும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இங்கே இந்த பகுதியினுடைய மக்கள் தொகை எண்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ஒரு லட்சத்தி முந்நூற்றி அறுபத்தொன்று ஆகும். தற்போது தொழிற்சாலைகளின் வளர்ச்சி மற்றும் கல்வி நிறுவனங்களின் பெருக்கத்தால் புதிய குடியேற்றங்களினால் இந்த நகராட்சி பகுதியானது நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆறு வார்டுகளுக்கு மட்டும் தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தால் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஏற்படுத்தப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. தற்போது மீதமுள்ள பதினைந்து வார்டுகளுக்கும் பதினொன்று புள்ளி நாற்பத்தி மூணு எம்எல்டி கொள்திறன் கொண்ட புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தந்தமைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மறைமலை நகர் நகராட்சி பகுதியில் பெண்களுக்கென்று தனியாக ஒரு மகளிர் பூங்கா அமைத்து அதில் நவீன உடல் உடற்பயிற்சி கூடம் அமைத்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அவருடைய பூங்கா அமைப்பது என்பது தமிழ்நாடு அரசினுடைய ஒவ்வொரு நகரத்திலும் மிக முக்கியமாக மாலை நேரங்களிலே வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் விளையாடுவதற்காக பூங்காக்கள் ஆங்காங்கு நகராட்சி பகுதியிலும் பேரூராட்சி பகுதியிலும் அமைத்து கொண்டு வருகிறோம். அதற்காக நிதியை தனியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே செங்கல்பட்டு அவர் மர மறைமலை நகர் நகராட்சியிலே தேவையான இடம் இருக்குமானால் உடனடியாக புதிய பூங்கா அமைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வரலட்சுமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த முன்பு குறிப்பிட்ட இந்த நினைக்கரை ஏரியானது நகராட்சியினுடைய மத்திய பகுதியில், நகருடைய மைய பகுதியில் உள்ளது. அது பிரதான கிட்டத்தட்ட நாற்பது ஏரிகள் உள்ளது அந்த மறைமலை நகர் பகுதியில். அதில் மிகப்பெரிய ஒரு நூற்றி பத்து ஏக்கர் கொண்ட மிக பிரதான ஏரிகளில் ஒன்றானது இந்த ஏரி. அதுவும் மிகவும் பழமை வாய்ந்த ஏரியாகும். இந்த ஏரியினை தூர்வாரி அந்த ஏரி கரையினுடைய கரையை பலப்படுத்தி மதகுகளை வந்து சீரமைத்து கரையை பலப்படுத்தி அந்த கரை மீது வந்து நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்து பக்கவாட்டில் மின் விளக்குகள் மற்றும் சிசிடிவி கேமராவும் அமைத்து அந்த சாலை ஓரமாக பூங்காவினையும் புனரமைப்பு செய்து செய்ய வந்து ஏற்கனவே சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் வந்து திட்ட மதிப்பீடு வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஏரியினை புற புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிர்வாக அனுமதியும் நிதி ஒதுக்கீடும் வழங்கிடுமாறு தங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு, மேலும் எனது தொகுதியில் மறைமலை நகர் மற்றும் செங்கல்பட்டு இரண்டு நகராட்சி பகுதிகளிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடியில் பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்தியமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய தொகுதியினுடைய அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் நம்முடைய செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தை பற்றி கொஞ்சம் விரிவாகவே சொன்னால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டில் சென்னை பெருநகர மாநகராட்சி எல்லை நீங்களாக மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு நீர்நிலைகள் உள்ளன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி, செங்கல்பட்டு, மறைமலை நகர், மதுராந்தகம், மாமல்லபுரம் மற்றும் நந்திவரம், கூடுவாஞ்சேரி ஆகிய ஐந்து நகராட்சிகளும் மற்றும் அச்சரப்பாக்கம், இடைக்கழி நாடு, கருங்குழி, திருப்பேரூர் மற்றும் திருக்கழுக்குன்றம் ஆகிய ஐந்து பேரூராட்சி பேரூராட்சிகளும் உள்ளன. தாம்பரம் மாநகராட்சியில் எழுபத்தி ஏழு நீர்நிலைகள் உள்ளன. தற்போது இருநூத்தி பதினொன்று ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் விடுபட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை அமைக்க முதல் கட்டமாக எழுநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நகராட்சிகள் செங்கல்பட்டு நகராட்சியில் நாலு நீர் நாலு நீர்நிலைகள் உள்ளன. இதில் எழுபத்தாறு புள்ளி ரெண்டு ஆறு கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. மதுராந்தகம் நகராட்சியில் மூன்று நீர் மூன்று நீர்நிலைகள் உள்ளன. இதில் ஒன்பது புள்ளி அஞ்சு சைபர் கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. மறைமலை நகர நகராட்சியில் முப்பத்தி ஏழு நீர்நிலைகள் உள்ளன. இதில் முன்னூறு புள்ளி அஞ்சு ஏழு கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. பேரூராட்சிகள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மேற்கண்ட ஐந்து பேரூராட்சிகளில் மொத்தம் நூற்றி தொண்ணூறு நீர்நிலைகள் உள்ளன. இதில் கருங்குழி மற்றும் திருக்கழுக்குன்ற பேரூராட்சிகள் கசடு கழிவு சுத்திகரிப்பு நிலையங்கள் செயல்பாட்டில் உள்ளன. மேற்க மேற்பட்டு மேற்கண்ட திட்டங்கள் நிறைவடையும் போது சுத்திகரிக்கப்பட்ட நீர் மட்டுமே நீர்நிலைக்கு சென்றடையும். இதனால் நீர்நிலைகள் மாசடைவது முற்றிலுமாக தடுக்கப்படும். இத்தனை பணிகளும் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை காட்டிலும் நம்முடைய கடல்நீரை குடிநீராகும் திட்டத்தை செங்கல்பட்டு மாவட்டத்திலே உருவாக்கின்ற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தார்கள். நீங்கள் பார்க்கலாம், இங்கிருந்து நேரடியாக சென்னை பிரதான சாலையிலே திருச்சியை நோக்கி மதுரை நோக்கி செல்கிற சாலையிலே இடதுபுறையிலும் மிகப்பெரிய ஒரு ஏரி இருக்கும். அந்த ஏரி செங்கல்பட்டு நகராட்சி பகுதியில் உள்ள குளவாய் ஏரி டபிள்யூஆர்டி நீர்வள ஆராய்ச்சி நீர்வளத்துறையின் சார்பாக இருக்கிறது. அந்த ஏரியில அத்தனை மருத்துவ கழிவுகளும் அத்தனை சாக்கடை தண்ணிகளும் அதற்குள் வந்து விழுகிறது. நான் மாவட்ட ஆட்சியரிடம் சொன்னேன், அது ஏன் அப்படி இருக்கிறது, அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டேன். அப்போதுதான் இந்த நமது ரயில்வே லைன் புதிதாக போடுகிற போது கீழே அவர்கள் ஃபவுண்டேஷன் அமைக்கின்ற போது நீர்நிலை தண்ணீர் வடியாத அளவிற்கு உயரமான ஃபவுண்டேஷன் போட்டு விட்டார்கள். அதை கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக டிஆரிடம் கேட்கிறோம், எங்களுக்கு அந்த தண்ணீரை வடித்து தந்தால் புதிதாக ஏரியை சுத்தம் செய்து நல்ல நீரை கொண்டு வர சரியாக இருக்கும் என்று கேட்டிருக்கிறோம். டிஆர்எம் அதற்கான அனுமதியை தர மறுக்கிறார்கள். அது ஒரு பக்கம். இப்போது சிஆர்ஆர்டி மூலமாக, சென்னையில் இருக்கிற சிஆர்ஆர்டி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எப்படி அடையாறு ப்ராஜெக்ட் எடுப்பதை போல தமிழ்நாட்டில் இருக்கிற நீர்நிலைகள், முக்கியமான நீர்நிலைகளை எடுத்து அதை சுத்தம் செய்து அது போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் அங்கு நடைபாதைகள் அமைத்து பூங்காக்கள் அமைத்து அதை சுத்திகரித்து தண்ணீர் நீர் தருகிறது போல கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு ஏரிகளை எடுத்திருக்கிறோம். அந்த ஏரியில சென்னையை தவிர அதிலே செங்கல்பட்டியில் ஒரு ஏரியை, இப்போ மறைமலைநகர் ஏரியை மாண்பு உறுப்பினர் சொன்னது போல அதையும் அந்த சிஆர்ஆர்டியில் எடுத்திருக்கிறோம். எனவே மாண்பு உறுப்பினர் சொன்னது நிச்சயமாக நடக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜமுத்து.